அருள் ருஸ்வெல்ட், வணக்கம். தற்பொழுது மதுரையில் பாஜக பெண் நிர்வாகி தலை துண்டித்த நிலையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மர்ம கும்பல் குறித்து முதற்கட்ட தகவல் ஏதும் வெளியானதா? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோனி. அதாவது மதுரை மத்திய தொகுதி மாவட்ட பாஜக பிரமுகர் சரண்யா, அதாவது பட்டுக்கோட்டை அருகே உதயபுரம் பகுதியில் திருமணமாகி வந்த கணவருடன் வசித்து வருகிறார். நேற்று இரவு அவர் கடையை பூட்டிவிட்டு செல்லும் வழியில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள உதயசூரியபுரம் மீன் மார்க்கெட் சந்து பகுதியில் வசித்து வருவர் பாலன் என்பவரின் மனைவி சரண்யா, வயது 35. நேற்றிரவு அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்த சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இவருக்கு முன் மதுரையில் சேர்ந்த சண்முக சுந்தரம் என்பவர் திருமணமாகி 15 வயது சாமுவேல் என்ற மகனும் 13 வயதில் சரவணன் என்ற மகனுடன் வசித்து வந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு சண்முக சுந்தரம் என்பவர் இறந்துவிட்ட நிலையில் சரண்யா பட்டுக்கோட்டை தாலுகா கழுகப்புலி காடு கிராமத்தை சேர்ந்த பாலன் வயது 45 என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு குடும்பத்துடன் உதயபுரம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வருகிறார். மேலும் பாலன் என்பவர் அப்போது சரண்யா கடையை பாலன் சரண்யா உதயசூரிய கடையை அடைத்துவிட்டு ஐயனாபுரம் டிராவல்ஸ் மற்றும் xerox கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு அதாவது 5/5/2020 பாலன் மற்றும் சரண்வாலன் மகளுடன் ஆகிய இரண்டு பேரும் கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு செல்லும் வழியில் மர்ம நபர்கள் சரண்யாவை பின்பக்கமாக தாக்கி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் உடலில் அதிக அளவில் காயம் பட்டு இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது.